தேங்காவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். குட்டி சைஸ் புளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பீக்கங்காய் தோலில் எப்படி சட்னி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதுலேயே இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன் பீக்கங்காய் தோலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம் இதுலேயே. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு இதை அரைக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்சர் கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாளிச்சும் சாப்பிட்லாம், இல்லை இப்படியும் ரைஸில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.